காரை கிராமத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்ட பயனர்கள் தேர்வு செய்தல் மற்றும் ஊரக குடியிருப்பு பழுது நீக்கும் திட்டம் செயல்படுத்தல் குறித்த சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைமையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்ட பயனாளிகள் தேர்வு செய்தல் குறித்தும் ஊரக குடியிருப்பு பகுதி பழுது நீக்கம் திட்டம் செயல்படுத்துதல் குறித்த சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட காரை கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்று கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் பற்றாளர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் ஆகியோருடன் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.
நம்ம சொல்றோம் வீடியோ சொல்றோம், ஆனா ஆதார் கார்டு தான் என்ன பண்றாங்க
தெரியாம ஒரு விஷயம் செஞ்சா கூட அங்க போய் சிஸ்டம்ல தட்டினாங்கன்னா மொத்தமா தெரிஞ்சு போகுது.
ஆமா, அது தான் தானாவே கேன்சல் ஆயிடுச்சு. நான் கேன்சல் பண்ண அவசியம் கிடையாது. தானாவே.
இந்த மாதிரி அதுக்கு உடனே சிஸ்டம்ல தட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதை வந்து லேட்டு பாரு,
கொஞ்ச நாளைக்கு தான் அவங்க மேல பதவி ஏற்று வந்தாங்க.
ஒரு மூணு மாசத்துக்கு மட்டும் அதை இந்த இது சொல்லியிருந்தாங்க குளம் வேலை, அதுக்கப்புறம் தொடர்ந்து.
முடியும் பள்ளம் எடுக்கணுமே. ஏரி வேலை ரூல்ஸ் வந்தவங்க பேசி வந்திருந்தா பேசிருக்கலாம். கிளஸ்டர் வரலையே. அங்கே என்ன பிடி ஆஃபீஸுக்கு அவங்க தானே போகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கு தானே தெரியும். என்ன சொல்கிறாங்க கேளுங்க, என்ன டீட்டெயிலுன்ட்டு.
சொல்லுக்கா, அது என்ன
அந்த மீட்டிங் போய் அட்டன் பண்ணுறாங்களா அவங்க தான் ஏன்
ஐம்பது பேருக்கு மேலே கொடுக்கக்கூடாதுமா.
அவங்க ஏன்ச்சு நின்னு சொல்லிடு.
சொல்லணும் என்ன சொல்கிறாங்க ஏரியாவில்.